நண்பர்களே, 2019 நடக்க போகிற IPL போட்டியை பற்றின சர்ச்சைக்கு எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா பிசிசிஐ வந்து முற்றுப்புள்ளி வச்சுருக்காங்க. முதல்ல வந்து IPL போட்டி வந்து இந்தியாவில் நடக்குமா இல்லை வந்து வெளிநாட்டில் நடக்குமா அப்படிங்கிற ஒரு குழப்பத்தில் தான் வந்து ரசிகர்கள் இருந்தாங்க. ஏன்னா வந்து உலகக்கோப்பை போட்டி வருது, சேம் டைம் வந்து எலெக்ஷன் வருது, இதனால் பல பிரச்சனைகள் வந்து போயிட்டு இருந்துச்சு. அதே சமயம் இந்தியாவை தவிர்த்து வேற ஒரு நாட்டில் வந்து IPL போட்டியை வந்து நடத்துகிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக ரசிகர்கள் மத்தியில் வந்து அந்தளவுக்கு இந்தியாவில் கொடுக்குற அளவுக்கு வந்து வரவேற்பு வந்து கொடுக்க மாட்டாங்க. ரசிகர்களுக்கும் பெரிய ஒரு ஏமாற்றமாக இருக்கும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ரசிகர்களை வந்து உற்சாகப்படுத்தும் விதத்தில் ஒரு அறிவிப்பு வந்து வெளியாயிருக்கு. 2019 வருஷத்துக்கான IPL போட்டி வந்து மார்ச் 23ஆம் தேதி வந்து ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னு வந்து அறிவிச்சிருக்காங்க. அதோட மட்டும் இல்லாமல் IPL வந்து இந்தியாவில் தான் நடக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இன்னொரு புறம் பார்த்தீங்க அப்படின்னா நாடாளுமன்ற தேர்தல் வருது. தேர்தல் பற்றின அறிவிப்பு வந்து இன்னும் வெளியாகலை. தேர்தல் என்னைக்கு நடக்கும் அப்படிங்கிற அறிவிப்பு வந்து இன்னும் வந்து வெளியாகலை. ஒருவேளை பார்த்தீங்க அப்படின்னா IPL போட்டி நடக்கிற அன்னைக்கே தேர்தல் தேதியும் வச்சாங்க அப்படின்னா அன்றைய தினம் நடக்கக்கூடிய போட்டியை வேணால் மாற்றி வந்து அமைப்பாங்க. மற்றபடி வந்து போட்டி முழுசாக வந்து இந்தியாவில் தான் நடக்கும் அப்படின்னு வந்து தெரிவிச்சிருக்காங்க. இந்த விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா இந்திய ரசிகர்களுக்கு வந்து பெரிய ஒரு சந்தோஷத்தை வந்து கொடுத்துருக்கு. அதே சமயம் வந்து ரசிகர்கள் வந்து சிஎஸ்கே அணி வந்து கப்பு வாங்குமா இல்லை வந்து மும்பை இந்தியன்ஸ் கப்பு வாங்குமா அப்படிங்கிற ஒரு போட்டியிலையும் வந்து அவங்களுக்கு பிடிச்ச அணி தான் வந்து ஜெயிக்கணும் அப்படின்னு வந்து கருத்துக்களை வந்து தொடர்ந்து வந்து தெரிவிச்சிட்டு இருக்காங்க. ஸோ 2019 IPL வந்து எந்த அணி வந்து கப்பு வாங்கி சாதனை படைக்க போகுது அப்படிங்கிறத நம்ம வந்து பொறுத்திருந்து பார்ப்போம். இது போன்ற இன்னும் பல ஸ்போர்ட்ஸ் செய்திகளை தெரிஞ்சுக்க ரெட் கலர் பாக்ஸை கிளிக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணி எங்களுடைய அப்டேட் செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கோங்க. நன்றி.